ஹலோ மக்களே, welcome back to Veera Vlogs. இப்போது வந்து பருவதமலை நைட்டு ட்ரெக்கிங் போக போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா மெயின் பாதையில் ஏறிட்டு இந்த பாதையில் தான் ரிட்டன் கீழே இறங்கியிருப்போம். ஸோ இந்த தடவை இந்த பாதையில் மேலே ஏற போகிறோம். அதுவும் நைட்டு மணி எத்தனை தெரியுமா? கரெக்டாக 2 o'clock. 2 o'clock இப்போ மேலே ஏற போகிறோம். பசங்கள்லாம் ரெடி ஆகிட்டாங்க. தெரிய மாட்டேங்குதுடா. ஐயா போமா?
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். ஆசீர்வாதம்.
வணக்கம். நாங்க இப்போ வந்து திருவண்ணாமலையில மலை கிரிவலம் போறோம்.
இல்ல ஐயா, பருவத மலை.
ஐயா மாத்தி சொல்றீங்க, குளிர்ல மாத்தி சொல்றீங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஐயா அது என்ன டார்ச் லைட்டா?
ஆமா ஐயா, எப்படி
ரைட்டு. கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கு ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேலே போய் ஒரு என்னன்னா ஒரு 3-4 மணி நேரம் ஆயிடுமாண்ணா?
ஆயிடும் ஐயா, ஆயிடும் ஐயா.
என்னண்ணா ஏழுமலைவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
ஹாய் காய்ஸ், இங்க பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டு எருமை.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா போடா, அப்படி போடா.
மொட்டை அடிச்சு வச்சுக்கிறேன்டா. எல்லாரும் எனக்கு ஒரு நன்றி சொல்லுங்க. நான் கூப்பிட்டனால தான் எல்லாருமே வந்தீங்க.
ஆஃப் ஆயிட்டா?
என்ன ஐயா பட்டையை போடுங்க. ஐயா போடுங்க ஐயா. என்ன ஐயா?
கேமரா.
லைட் எங்க? அந்த லைட்டை யார்கிட்ட கொடுத்தேன்?
கேமரா மாதிரி தான் கொத்த மாதிரி செக்யூரிட்டி மாதிரி. ஹாய் குருக்கா, போலீஸ்காரன் நினைச்சிருப்பா அந்த மாதிரி கெட்டப்ல
சாமியை கும்பிட்டு கிளம்பிட்டோம். ஒரு 2 மணி இருக்கு.
ஏன் வரல?
நிலா தெரியுதா?
நான் ஏது வந்தேன்?
அவரு அப்படிதான்
சரி வாங்க, அப்படியே போகலாம். வாங்க வாங்க,
வாங்க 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 ஐயா, வாங்க போலாம்.
வயசாயிடுச்சு இல்ல, அப்படிதான் இருக்கும்.
நடங்க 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 நடங்க.
பாத்துருப்பேன்.
நீ சென்டரில் போ.
நீங்க ரெண்டு பேரும் இதுல பைக்ல வந்தீங்களா? Right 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 right.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.
முருகா. ஐயா கீழே லைட்டு தெரிய மாட்டேந்தியா?
அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.
என்ற சொல்லுக்கு முருகா,
அழகென்ற சொல்லுக்கு முருகா.
நம்மளோட வீடியோஸ் நிறைய இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஆன்மீக தலத்துக்கு போகிறப்ப காட்டு வழியில் போகிறப்ப பாதை போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ இதுதான் காட்டுக்குள்ளே பாதை மிஸ் ஆகிடக்கூடாதுன்ட்டு ஆரோ மார்க் போட்டு வச்சுருக்காங்க அங்கங்கே. அப்படியே அதை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதான். போன தடவை வந்தப்போ இருந்ததோட, ஏன்னா போன தடவை இந்த ரூட்டில் வந்தப்போ நல்ல பகல் வெளிச்சத்தில் தான் வந்தோம். ஐயா ஏன் சடனாக நின்ட்டீங்க?
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வேண்டியது.
ட்ரெக்கிங் போய் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்கும். மலை ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு பின்னாடி எவ்வளோ இருட்டு தெரியுதா? மணி வந்து 2 மணி கரெக்டாக, 2 சாரி பாருங்கள் மணி 3. விடிய காத்தால 3 மணிக்கு பருவதமலை ஏறிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது, இருந்தாலும் சமாளித்து போய் ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட ட்ரெக்கிங் போய் ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்கும். அடுத்து சபரிமலை வேற போக வேண்டியிருக்கு. அதனால் இதெல்லாம் வந்து ட்ரைனிங் மாதிரி. சரி வாங்க, நம்ம அப்படியே நான் தொடர்ந்து நடப்போம்.
டெய்லி ஒரு 4 வாட்டியாவது இந்த பாட்டை கேட்டுருவோம்.
சுவாமியே அபிஷேகம் சுவாமிக்கு.
சாமிக்கு கற்பூர தீபம் சுவாமிக்கு, ஐயப்பன்மார்களும் கூடி கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார்.
இருங்க இருங்க ஐயப்பா வரோம். போலாம் ஐயப்பா. நான் முன்னாடி போயிருக்கேன்.
ஆ போங்க போங்க. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்கள் இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்றேன்.
நாங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப கடினமா இருக்கு இந்த மலைப்பாதை.
ஐயா 10% தான் ஏறி இருக்கோம், இன்னும் 90% இருக்கு.
இப்ப அவர் சொல்ற மாதிரி 10%க்கே நுர தள்ளுது. இன்னும் 90% மேல ஏறணுன்ற பட்சத்துல யோசிச்சு பாருங்க மக்களே, எவ்வளவு கடினமான மலை பகுதின்னு. மன வலிமையும் உடல் வலிமையும் கட்டாயமா இருந்தா மட்டும்தான் ஐயனை போய் தரிசனம் பண்ண முடியும்.
சரி வாங்க அப்படியே கிளம்புவோமா? உட்காராம அப்படியே நடந்துருவோம், கரெக்டாக இருக்கும்.
கிளம்புவோம்.
சொல்லுங்க உங்க அனுபவம் எப்படி இருக்கு?
தண்ணி பாட்டில் கூடுறா பாவம்
50% வந்துட்டோம்.
சாமி சரணம். 20% 20.
மச்சான், பாவம் மச்சான். எங்க பார்ட்னரு தண்ணியில ஏதோ பாவம் தவிச்சுங்க கிடக்குது. அங்கே எவ்வளோ கஷ்டமும். நீங்கன்னா எங்களுக்கு பின்னாடி வந்தீங்கடா, நான் உங்க முன்னாடி போயிருந்தோம். ஒரு தண்ணி பாட்டில் கொத்தினா பாவம் தண்ணி கொத்து கூட்டு போவோம்.
क्या भैया तमिल मालूम नहीं भैया, थोड़ा थोड़ा तमिल मालूम है.
கேப்பையா பானி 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 பையா
क्या भैया?
தோடா தோடா பானி பானி கரோ பானி.
पानी पानी क्या पानी?
அரே பையா கே பானி செருப்பு.
செருப்பு சாமி சரணம்.
சாமியே
நீ வேற வாய் கிளறி விட்டு வெடி பாக்குற பத்தியா?
அதான் தண்ணி சாமி
நாங்களாம் உங்களுக்கு
எடுக்கிறாப்ல சாமி.
அப்படியே கருப்பசாமி கெட்டப் தான் நேதாஜி இங்க இருந்து பாக்குறேன்.
சாமி சாமி மேகம் மூட்டம் போவோம் பாக்குறீங்களா கேமராவில?
எஃபெக்ட்.
மசம் ஒரு வாட்டி நான் வடுகப்பட்டி போகாட்டி, வலதுகைய நீட்டி நான் மலையோடு பேசாட்டி. மாசம் ஒரு வாட்டி நான் வடுகப்பட்டி போகாட்டி, வலதுகைய நீட்டி நான் மலையோடு பேசாட்டி. நார்மலாக வந்து இதுதான் வந்து படிக்கட்டு பாதைன்னு சொல்லுவாங்க. அங்கே லைட்லாம் தெரியுதா? இதுதான் யூஸ்வலாக வர பாதை. ஆனால் நாங்கள் இந்த வழி காட்டு வழியில் வந்தோம். வந்து இப்போ இந்த பாதையை ஜாயின் பண்ணியாச்சு. இங்கேருந்து இன்னும் ஒரு 50% இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ மேலே போய் ரீச் ஆகிடுவோம். மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நம்ம ஏறி வந்தோம்ல, இதே மாதிரி இன்னும் ஒரு 2 பங்கு ஏறணும். வாங்க போகலாம்.
ஐயா வாங்க. கதம் கதம்
ஈசனே
சரண்
ஏறுங்க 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 சல்தி.
சலோ சலோ பாய் ஜல்தி சலோ.
இந்த படிக்கட்டு பாதை ரீச் ஆனதுக்கப்புறம் இங்கே ஒரு கடை இருந்துச்சு. உக்காந்து அப்படியே எல்லாம் ஸ்நாக்ஸை போட்டுட்டு இருக்காங்க டீம்லாம். ஐயா சீக்கிரம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா போய் சன்ரைஸ் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 2:30 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். இப்போ மணி ஆல்மோஸ்ட் ஒரு 4, 4:30 ஆயிடுச்சு. ஒரு இன்னும் ஒரு 10% தான் இருக்குது ட்ரெக்கிங்கு. அங்கே பாருங்கள் வியூ எப்படி இருக்குது பாருங்கள். கேமராவில் தெரியுதா ஏதாவது? நல்லா இருட்டாக இருக்குது. அது ஃபுல்லாக அந்த வெளிச்சம் ஃபுல்லாக இதுதான் ஊர் தான். ஸோ இங்கே நான் ஒரு சிவன் சிலை இருக்குது. லாஸ்ட் டைம் வரப்போ அங்கே தான் பூஜைலாம் பண்ணிட்டு போனோம்.
இதெல்லாம் அப்படியே வேண்டுதல் பண்ணி கட்டி தொங்க விடுவாங்களே, கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்ட்டு. வாய்ஸ் ரொம்ப லோ ஆயிடுச்சு. ஏன்னா கீழே இருந்து மேலே ஏறுற வரைக்கும் தண்ணி குடிக்காமல் ஏறணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடுச்சு, பேசவே முடியல. அவ்வளோதான், பக்கத்தில் வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் கடப்பாறை பாதை கிட்ட வந்துட்டோம். அது முடிச்சிட்டோன்னா மேலே ரீச் பண்ணிடுவோம். கண்டிப்பாக சன்ரைஸ் பார்த்துருவோம். இன்றைக்கி ட்ரோன் ஷாட் எடுக்கிறோம் இங்கே. சரி வாங்க போகலாம். ஒரு 80% டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கடப்பாறை பாதை மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். அப்படியே வாங்க மேலே போகலாம். சுத்தமாக நாக்கு வறண்டு போச்சு. சும்மாவே வளருவேன் பேசும்போது. சரி மேலே போய் தண்ணியை குடிச்சிட்டு மிச்சத்தை பேசிக்கலாம்.
ஏறும்போது பேண்ட் உருவுது பங்கு. கலந்து அப்படியே கொடியில காய போட்டுருவாங்க.
சாமி, தாய்லாந்துலேருந்து ஒரு பேண்ட் வாங்கியிருக்கலாம்ல.
கீழே விழுந்தா கன்ஃபார்ம் தப்பாடியா இருக்கும். மேல பார்த்து நட, கீழே பார்க்காம நட.
அண்ணா அண்ணா ஒன்றும் சொல்லாதீங்க, அவளா ஏறட்டும், சொல்லி சொல்லி பதற வைக்காதீங்க.
அவளை அப்படியே தூக்கி ஓரம் கட்டி சைடுல நிப்பாட்டி விடு. நம்ம ட்ரை பண்ணிட்டு தம்பியை கொஞ்சம் பார்த்து போங்க. எல்லாம் ஆடுதியா பிரியாணி கம்பியா பார்த்து போடுறாங்க.
போங்க போங்க போங்க, நீங்கள் போங்க.
பார்த்து ப்ரோ,
கொஞ்சம் லைட்டாக தள்ளிட்டிங்கன்னா அப்படியே ஓரமாக போயிடுறேன். இந்த ஒரு நிமிஷம் நான் முன்னாடி மட்டும் போய்க்கிறேன்.
பார்த்து போங்க.
அன்பு, லெஃப்டில் கொஞ்சம் ஓரமாக இடம் இருக்கும் பாரு, அங்கே நில்லு. ஆமாம்.
நீங்க மட்டும் சேனல்ல வருவீங்க, என்ன மட்டும் கழட்டி விடலான்னு மாதிரி.
ஆனால் உங்கள் மன தைரியத்தை பாராட்டுறேன் ஐயா.
இல்ல அவன் நினைக்கிறான் எப்படியும் லாங் வர்றதுக்கு இன்னும் ஒரு மாசத்துக்கு மேல ஆகும்.
10 வருஷம் ஆகும்.
ஏன்னா போன வருஷம் எடுத்த வீடியோவே இன்னும் வரலையடா.
ஐயா அதான் அடுத்தடுத்து போட்டுட்டு இருக்கோம்ல, அதான் வேலையை விட்டு நின்ட்டோம்ல, இதுதான் பொழப்புன்னு ஆயிடுச்சுல்ல.
எங்க காட்டு? இப்போ ஒன்னு வீடியோ எடுக்கணுமா?
இல்லை வரேண்ணா, இல்லை இல்லை வர ஆட்கள் அப்படியே எடுக்கிறா.
ஆ அப்படியே ஏறுவா.
நான் மேலே போய்க்கிறேன், அப்படியே ஏறிவாங்க.
நீ அப்படியே திருப்பு போயிட்டு போ.
அதான் அதான்
சிவனா நீ பின்னாடியே வா. போனை தள்ளி விட்டுரு போல. போ, ஏறு ஏறு.
ஐயா நடுவுல ஏதோ தவழ்ந்து போகணும் நீங்களே, அது எங்க இருக்கு?
என்ன நடந்தாலும் சரி கம்பியை மட்டும் விட்டுறாதடா.
நில்லுடா நில்லுடா, நான் சொல்லும் போதே ஏறுடாரு.
அன்பு இந்த ட்ரெயின் ட்ராக்கை
அன்பு நான்
ஆ
எடுத்துட்டு வந்து வந்து போட்ட மாதிரி இருக்கு.
சொல்லும் போதே ஏறு ஏறு.
சொல்லும் போதே ஆ வெயிட் வெயிட். அண்ணா ஏறுண்ணா. ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம். ஏறு. இது ஆஃப் பண்ணுருவா லைட்டா.
ஆ வாங்க. என்ன ஆக்ஷன் கொடுக்குறான் ஐயா?
அன்பு பெரிய ஆளியா.
ஆஸ்காரோட வாங்க போறேன், இப்படி நடிக்கிற.
அங்கே மேலே லைட்டு தெரியுதா? அதான் கோயில். ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு மணி இப்போ என்ன தெரியுமா, 5:30 ஆயிடுச்சு. கரெக்டாக ஒரு 2:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் ட்ரக்கிங்கு. 3:30, 4:30, 5:30. ஓகே, 3 மணி நேரத்தில் ஏறிட்டோம். நல்லா சில்லுன்னு காற்றடிக்குது. இப்போ எப்படா மேலே ஏறுவேன் தண்ணி குடிப்பேன் போல் இருக்காது தான். ஓகே, அவ்வளோ தூரம் வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே போயிடலாம் வாங்க. இப்போ நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்தோம் பார்த்தீங்களா? இந்த கம்பிலாம் இருக்குல்ல, இந்த கம்பிலாம் வந்து ரீசெண்ட் டேஸில் தான் வச்சுருக்காங்க. அதாவது ஆரம்ப காலத்துலேருந்து கிடையாது, கொஞ்சம் சமீப காலமாக இருந்து தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவில் மேலே இருக்குல்ல, கீழே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இப்போ நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பாதையில் வந்தோம். இந்த பாதையில் தான் கல், சிமெண்ட்டு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து வச்சு கட்டினாப்பா கோவில் தான். அது மேலே காற்று தான். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மேலே வந்ததுக்கு சில்லுன்னு அடிக்கிற அந்த காற்று தான்.
இது என்ன ஃபோன் நம்பரா?
இந்த மாதிரினா
இல்லை வருஷம்.
அண்ணா மொதல் வாட்டி பாதம் போயிருப்பான், நான் ரெண்டாவது வாட்டி பெயிண்டை பார்த்துட்டு வந்தேன். இப்போ அடுத்த வாட்டி நானும் வரும்போது பெயிண்டை பார்த்துட்டு வருவேன்.
ஜெயகீர்த்தி.
எதுக்கு
ஐயா இதை பற்றி உங்களோட கருத்து?
சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
ஐயா இந்த மாதிரி தவற பண்ணாதீங்க. இறைவன் அடி சேர்றது தான் நல்லது. ஆனா அங்க வந்து உங்க முத்திரையை பதிக்காதீங்க.
இதிலிருந்து தாங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள் மிஸ்டர் மோகன்ராஜ்?
தவறு பண்ணாதீங்க.
கீழே ஃபோன் நம்பர் எழுதி வச்சிருந்தா ஃபோன் பண்ணி கழுவி கழுவி ஊற்றிருப்போம்.
கழுவி கழுவி வச்சிருப்போம்.
இப்போ என்கிட்ட காட்டு. அடுத்த வாட்டி யார் எழுதினாலும் ஃபோன் நம்பர் எழுதி வச்சுட்டு போங்க.
எங்களுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும் ஃபோன் பண்ணதுக்கு.
ஆமா,
போர் அடிக்கும் போதெல்லாம் போன் பண்ணி நாங்க பேசுவோம்.
ஃபோன் நாங்க பேசுவோம், ரொம்ப நல்லாவே பேசுவோம்.
என் பேக்ல ஒண்ணுமே இல்லடா டேய். அண்ணா இதை அவுத்து விடுண்ணா.
ஐயப்பா அவன் குட்டியை வேற வச்சிருக்கான். ஐயப்பா வாங்க போவோம். அடிக்கு
என் பேக்ல ஒண்ணுமே இல்லை, வெறும் பைய குத்துட்டு நான் வந்துடுறேன். எனக்கு பையன் வேணாம். அவன் வந்தானா?
பாபா பாபா திருட்டு பாபா
சண்டை செய்வோமா? சண்டை செய்வோமா?
பாப்பா சண்டை செய்யல வரியா? சிங்கிள்ஸ் வரியா? சிங்கிள்ஸ் வரியாடா டேய்.
ஏ அன்பு பின்னாடி.
ஏய் உருண்டா போறாயா முன்னாடி.
கிருட்டு கிருட்டு கிருட்டு.
ஏய் எங்க நிக்கிறதுக்கு பயமா இருக்கு, நீ எப்படா அங்க போற? டேய் சிவனே,
அடிச்சாம் பாரு ஒரு பல்ட்டு டரக்கு டரக்குன்னு அப்படின்ற மாதிரி ஆயிரும் அன்பு வேலை. ஐயப்பா உன் பேக்கு தான் ஐயப்பா அடித்தளம் போடுதான்.
ஐயப்பா உன் பேக் தான் ஐயப்பா.
வரட்டும் வரட்டும். பா
தலைவன் அதுதான் பாக்குறான் இப்ப அங்க பாரு.
ஐயா, இன்னும் மேலே போய் உக்காந்தோம்னா ரம்மியமான ஒரு காட்சி பார்க்கலாம்.
அதுதான் கிளம்புவோம் வாங்க.
மேலே போமா? ஒரு வழியாக மேலே வந்து ரீச் ஆகியாச்சு. நம்ம மேலே ரீச் ஆகுறப்ப மணி கரெக்டாக 6 மணி. 2:30 மணிக்கு ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணோம். எத்தனை மணி ஆச்சு? 3.5 மணி நேரம் ஆச்சா? அதான் 6:15 ஆயிடுச்சு.
4:30 5:30 6 3.5 மணி நேரம்.
3.5 மணி நேரம் கரெக்டாக சாலிடாக.
A few moments later.
நல்லா வந்து தூங்கி எந்திரிச்சிட்டோம். நல்ல குளிர், வயலெல்லாம் குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க.
ஒரு சந்தில தான் சிந்து போடுவர் வந்து அவனும் கோபுரம்.
அது தூக்கி போட்டு கொளுத்துறாரு
இதை ஒண்ணு வச்சுக்கினா பெரிய அக்கபர்
இல்ல
என்ன
எங்க இன்ஸ்டா
பண்ணுது.
சா
எங்க
எவனுக்கும் போட்டா கொடுக்க மாட்டேன், எதுக்குடா அது?
இன்ஸ்டா பேக்கில் இருக்கு.
எடுக்கலையா? இதுல போட்டுல
ரசிகமான உனக்கு அதை வச்சுக்கின்னு
என்னை பற்றி பெருமையாக 4 வார்த்தை சொல்கிறாங்க, கேளுங்க.
இந்த பொழப்புக்கு வீடியோன்னு ஒண்ணு எடுக்கிறாங்க. அது எதுக்கு எடுக்கிறாங்க கேட்டா இல்லைன்றான்.
ஐயா போடுவோம் போடுவோம், அடுத்தடுத்து வீடியோஸ் வரும், கவலைப்படாமல் Veera Vlogs மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கேட்டா 2 வருஷம் கழிச்சு, போன வருஷம் நியூ இயருக்கு எத்தங்க கேதார்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடலாடி தென்மாதிமங்கலம் கிராமங்களில் ஒட்டி உள்ள 5500 ஏக்கர் பரப்பளவில் 4500 அடி உயரத்தில் உள்ள பருவதமலை தமிழ்நாட்டோட மிக உயரமான மலைப்பகுதியில் ஒன்று. ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது அதிலிருந்து விழுந்த ஒரு சிறு பகுதி தான் இந்த மலைன்னு சொல்லுவாங்க. சிவன் பக்தர்களுக்கும் இயற்கை மற்றும் மலையேற்ற பகுதிகளில் ஆர்வம் உள்ளவங்களுக்கு இந்த பருவதமலை ஒரு சிறந்த இடம்.
நான் போன முறை பருவதமலை வந்திருந்தப்ப நம்மளோட மக்கள் பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளால் இந்த அழகான மலையை அசுத்த அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ என்னால் பெருசாக எதுவும் பண்ண முடியாட்டினாலும் அடுத்த முறை நான் இந்த மலைக்கு வரப்போ என்னால் முடிஞ்ச ஏதாவது பண்ணணும்னு நான் நினச்சிருந்தேன். அப்போ தான் என்னோடய யூடியூபர் நண்பர் imaxmedia விலாகை நான் பார்த்தேன். அதில் அவர் கிட்டத்தட்ட இங்கே 3 நாள் தங்கி பிளாஸ்டிக் மற்றும் குப்பைகளை சுத்தம் செய்கிற வேலையை பார்த்தாரு. என்னால் இங்கே 3 நாள் தங்க முடியாட்டினாலும் அடுத்த முறை நான் இங்கே வரப்போ என்னால் முடிஞ்ச அளவு குப்பைகளை சுத்தம் பண்ணணும்னு நான் நினச்சிருந்தேன். அதனால இந்த தடவை நான் வரப்பையே ஒரு 15 சாக்கு பை வாங்கிட்டு வந்து என்னோட நண்பர்களோட உதவியோட குப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக்கை சுத்தம் செஞ்சோம். இப்போலேருந்தா மேக்ஸிமம் குப்பை போடுறதில்ல.
சரி ரைட்டு, நான் சொல்றேன், நீ சம்பாதிக்கிறதுக்கு எங்களை படிக்கிறாங்க கிடையாது, ஒன்றும் புரியல. எள்ளு என்னைக்கு அது எலி புடுக்க நாங்க ஏடா உங்க கூட காணி.
மச்சா இல்ல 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 இல்ல
ஏய் இல்ல இல்ல பங்கு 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 உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல்ல?
நான் அப்பவே சொல்லிட்டேனே.
ஐயா,
டேய் டெல்லியில உனக்கு போட்ட பிட்ட இங்க கோத்திர பத்தியா நீ போட்டு தள்ளிடும் உன்னையா. ஆனா பங்கு தம்பி மறக்கல, மண்டையில வச்சிருக்காங்களா
எது எது புரியல.
இந்த டைலாக்க?
யாருக்கும் புரியாது, அவனுக்கு புரியும், அன்புக்கும் புரியும்.
அவனுக்கு மட்டும், அன்புக்கு இவனுக்கு மட்டும்தான் புரியும் அந்த டைலாக்.
ஏதோ ஏதோ சொல்றாங்க அவங்க.
இப்பதான் புரியுது.
டெல்லியில மெட்ரோல வச்சு ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சா, அப்ப வந்து இந்த டைலாக்க போட்டோம்.
அதுவா?
இல்ல இல்ல, எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கு புரிஞ்சிச்சு.
நாங்க 4 பேர் மட்டும்தான் இருக்கோம்.
நான் தான் முடிச்சு திட்டி விட்டேன்.
பங்கு தான் போட்டாரு, எடுத்து போட்டாரு ஒரு பிட்ட.
ஃப்ளைட்ல போலாமா? போலாம். டிக்கெட் எடுக்கலாமா?
எடுக்கலாம்.
எவ்வளோ? 12,000.
அந்த
கடைசியில எடுத்த டிக்கெட்டுக்கு ஃபைனை கட்டி கூட்டு வந்தாங்கடா. டிக்கெட் இருக்கிற மாட்டேன், ஆனா அதுக்கு 1000 ரூபாய் ஃபைனை கட்டி.
இல்ல ஐயப்பா பங்கு போட்டாரு பாரு ஒரு பிட்டு. பிட்டு போட்டதுமே சரணு அன்பு நம்ம அப்படியே ட்ரெயின்ல போயிருவோம்டா ஊருக்கு. இங்க போனா போறாங்க, போட்டி போறேன்.
ஒருவேளை அவன் மூட்டையை பார்த்துட்டு எஸ் ஆயிட்டானோ?
இருக்கும் இருக்கும்,
இவங்க என்ன ஏதோ ஒண்ணு வச்சிருக்காங்களே.
எக்ஸ்ட்ரா மீட்டிங்ல இருக்கு.
ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாங்கிக்க போறாங்கன்னு சொன்ன.
அதெல்லாம் அங்க சொன்ன உருட்டு. எப்படி இந்த ரியாக்ஷனுக்கு தான் நாங்க அங்கே எதுவுமே சொல்லவே இல்லை.
டேய், இத பார்த்ததுக்கு அப்புறம் தான்டா வீரனுக்கு தெரியும். அவன் தப்பிக்கிறான்டா எப்பவுமே. அவன் கோச்சிட்டு போலடா.
ஐயா கேமராமேன் நான் தான், புரியுதா? அதை நீங்க எடுத்துன்னு வந்துருங்க. நான் போயிட்டு முன்னாடி போயிட்டே இருக்கிறேன்.
ஐயா விளாக் எடுக்கிற நாயா?
அந்த மட்டும்
நான் விளாக் எடுத்துப்பேன்.
வீரா
இது நல்லா இருக்கு.
அப்ப இன்ஸ்டா என்கிட்ட குத்துரு.
நான் அசிஸ்டன்ட் கூடயே வந்துருவேன்.
நான் கோ அசிஸ்டன்ட்.
நம்ம வேணா அடுத்த ட்ரிப்.
நான் உங்க கூடயே வரலடா. நீங்க யாரு, என்ன ஊர் நீங்க?
அண்ணா குப்பை பொறுக்க சாக்கு எடுக்கிற இருக்கானுங்கண்ணா.
என்ன இவனை யாராவது பார்த்த மாதிரி இல்ல? இல்ல இல்ல வந்துரு.
ஐயா ஐயா கடுமையா பசிக்குது ஐயா,
என்னப்ப நல்ல வாய
பசிக்குதையா? கீழே போவோமே ஐயா.
சோறு சீக்கிரம் போவோம்.
குப்பை இல்லை நம்மங்கய்யா.
குப்பையா?
ஐயோ
இல்ல கேக்குறேன், நீ
பாருங்கண்ணா இவன்.
ஐயா ஐயா அங்க கிரீஷ் டப்பா கொஞ்சம் பாருங்க.
சம்பாதிக்கிறது நாங்க பலிக்காடா.
கிரீஷம்மா எப்படி வச்சுங்க?
ஐயா காசு போட்டு பையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஐயா. நம்மளோட யூடியூப் ஃப்ரெண்டு imaxmedia சொல்லிட்டு சாக்ஷி அவர். ஸோ இந்த பருவதமலைக்கு வந்தப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் இங்கேயே ஸ்டே பண்ணி இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் கிடக்குல்ல, இதெல்லாம் வந்து அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு பை நிறையா எடுத்துகிட்டு போயிட்டு கீழே போயிட்டு போட்டாப்புல. ஸோ ரொம்ப நாளாக 3 நாள்லாம் ஸ்டே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து ஒரு 5 பை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். முடிஞ்ச அளவு அந்த 5 பையை ஃபில் பண்ணி பாட்டில்ஸ்லாம் கீழே எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ வாங்க அதை பண்ணலாம்.
டேய்
குப்பை இங்கே அள்ளணும், ஒரு மூட்டை தான் தேறிச்சு, இன்னொன்று அப்படியே பையில் இருக்குது.
அவன் வாய்க்குள்ளதான் விட்டு எடுக்கிறான்டா இன்ஸ்டாவை.
போகிற வரல மிச்சத்தை அப்படியே அள்ளிட்டு அப்படியே போகலாம். ரெடி ஆயிடுச்சா? ஆஹா, சாமி சாமி சோறு போடுறது, சாமி சோறு போடுறது. வாங்க
இத கொஞ்சம் வைங்க, போய் சோற சாப்பிட்டுட்டு வரோம்.
நில்லுங்க, இதை ஃபில் பண்ணிட்டு அப்படியே கட்டி வச்சுட்டு போவோம். சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கும்போது மேலே வந்து தயிர் சாதம் போடுறதா சொன்னாங்க. இங்கே வந்தோம். ஒரு ஆசிரமம் வந்து இருந்துச்சு. அங்கே வந்து சில விஷயங்கள் சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி எங்களுக்கு பொங்கல் கொடுத்தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
மௌன யோகி ஆசிரமம்.
என்ன ஆசிரமம்?
மௌன யோகி ஆசிரமம்.
ஓகே, இது கூட தெரியாமல் சாப்பிட்டுட்ருக்கேன் பாருங்கள். இந்த ஆசிரமத்து பேர் வந்து மௌன யோகி ஆசிரமமா. ஓகே, நல்ல விஷயம்.
1990ல இருந்து இருக்காங்க.
ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்கிறாங்க. 1990லேருந்து இருக்கான். 2010 வந்து இந்த ஆசிரமத்தை தொடங்கினவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்சாராமா.
இப்போ அவர்களோட தொண்டர்கள் வந்து இதை நடத்திட்டு இருக்காங்க.
இப்போ அவரோட தொண்டர்கள் வந்து இதை நடத்திட்டு இருக்காங்க. காப்பி பண்ணி தான் போட்டுட்ருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. நல்லபடியாக பொங்கல் சாப்பிட்டோம், சீரும் சிறப்புமாக இருந்துச்சு. மத்தியானம் அன்னதானத்துக்கு கீழே உள்ள ஆசிரமத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். போகிறோம். இப்போ அடுத்து சுத்தம் பண்ண போகிறோம். முதல் பொடி போட்டு விடுங்க. உங்கள் கை போலவே குப்பை சேரட்டும்.
எல்லாம் ஒண்ணுதான். எடு
தனது உயிரையும் துச்சம் என நினைத்து
பரபாடியா இருக்கும்டா.
ஐயா ஏதாவது பழைய பாட்டில் இருந்தா போடுங்க ஐயா, உங்களால முடிஞ்சது.
கீழே வாங்கி வச்சுட்டு அப்படி போடு.
போடுயா போடியா, அங்கேயே இந்த சாக்கு சேர்ந்துருங்கயா, இங்கேயே இந்த சாக்கு சேர்ந்துருங்கயா. போடு மீதி சரண போடும் போது அப்படியே இதுவா போடு சரண.
ஏய், எடுத்து போடுற. ஏய் சரண, நீ எடுத்து போடு, நான் அயன் பண்ணி தரேன். நான் அயன் பண்ணி தரேன்.
ஆமா சாரு, என்ன யாரு ஜெனிங்க வா, நீ சும்மா தானே இருக்க, வந்து வீடியோ பிடி.
அது இல்ல ஐயா சூத்திரத்தை சொல்ல சொல்ல கீழே போடு, கீழே போடு. அயனிங் செக்ஷன் நான் எடுத்துக்கிறேன்.
இது எப்படி தெரியுமா இருக்குதா? இவர் எடுத்து எடுத்து ஊற்றி விடணும் போல. இவரு பாட்டிலே கிழியுது.
ஐயா இது கீழே வை. எங்களுக்கு அயனிங் செக்ஷன் இருக்கு.
ஐயா நான் மூடி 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 இருக்குங்கய்யா.
உனக்கு என்ன அவ்வளோ அவசரம்?
என்னடா
என்ன
மகி பார்த்து.
ஐயா, நீங்க இப்படி போயிடுங்க.
அப்படி போயிடுவாங்க. ஐயா ஐயா, நீங்கள் follow me, follow me
அதான் மாதிரி இருடா, கூசுதுடா கூசுதுடா, எடுத்துறேன்.
off ஆயிடுச்சு.
cameraman. Off ஆயிடுச்சா?
ப்ளே.
ரெக்கார்டில் தான் இருக்குது, டிஸ்பிளே தான் ஆஃப் ஆயிடுச்சு. நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் குப்பை பொறுக்கிறதுனா சுத்தம் பண்ணுறதுனா பண்ணுங்களேன்டா, ஏன் வீடியோ எடுக்கிறீங்கன்ட்டு. அதாவது என்னோடய நண்பர் ஒருத்தர் இதே மாதிரி இந்த சுத்தம் பண்ணி வீடியோ எடுத்து போட்டு அதை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகி தான் நான் இந்த வேலையை பார்க்குறேன். ஸோ என்னை பார்த்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 பேர் இதை பண்ணால் சந்தோஷம். முடிஞ்ச அளவுக்கு இங்கே மேலே வரவங்க குப்பையை போடுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. Thank you.
And இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் until then tata bye bye. This is your Veera Vlogs and crew.